Abirami Sekar YouTube channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். நம்ம மிதுன ராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த சித்திரை மாதம் எப்படிப்பட்ட பொதுவான பலன்கள் நடக்கும் அப்படிங்கிறத பார்க்குறோம். ஏற்கனவே இந்த தமிழ் வருஷத்துக்கான பொது பலன்கள் நான் ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கேன், வேணுங்கிறவங்க அதில் போய் பாருங்கள். இப்போ தமிழ் மாதமான சித்திரை மாதத்துக்கான பலன்களை நம்ம பார்க்குறோம். அப்படி பார்க்குற போது இந்த மாதம் உங்களுடைய ராசிநாதன் புத பகவான் உங்களுக்கு தெரியும். அவர் பார்த்தீங்கன்னா கோச்சாரத்தில் உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்துல தன்னுடைய சொந்த நட்சத்திரத்திலேயே சஞ்சாரம் பண்ணுறார். இது உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு நன்மையான விஷயந்தான். பட் இந்த மாதம் பார்த்திங்கன்னா குரு பகவானுடைய பெயர்ச்சி 18ஆம் தேதிக்கு அப்புறம் சித்திரை 18 உங்களுடைய ராசிக்கு இது வரைக்கும் லாபஸ்தானத்தில் இருந்த குரு பகவான் இப்போ உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்துக்கு வர்றார். ஆக குரு பகவானுடைய பெயர்ச்சி ஒரு பக்கம் உங்களுக்கு நல்லது, இன்னொரு பக்கம் சுமாரான பலன்கள். ஆக இந்த அடிப்படையில் பார்க்கிற போது உங்களுடைய மிதுன ராசியில் பிறந்த உங்களுக்கு உங்களுடைய கௌரவம், அந்தஸ்து, புகழ் காப்பாற்றப்படும். அது இந்த மாதம் முழுவதுமே இருக்குது. வெறும் அந்தஸ்து காப்பாற்றப்படுவது மட்டுமல்ல, பொருளாதார ரீதியாக இந்த மாதம் எப்படி இருக்குங்கிறத பார்க்குறோம். ஸோ அதற்கான வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் உங்களுக்கு கையில் பணம், தனம் நிறையவே இருக்குது. ஆனாலும் கூட குரு பகவான் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்துக்கு வரக்கூடிய காலங்களில் ஆக யாரெல்லாம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு ஆசைப்பட்றீங்களோ அல்ல நினைக்கிறீங்களோ நீங்கள் எல்லாம் முதலீடு பண்ணுங்கள். ஆக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குமா அப்படின்னா கண்டிப்பாக அதுக்கான சோர்சஸ் உங்களுக்கு அமையும். எதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது அடுத்து. ஸோ உங்களுக்கு குரு 12ஆம் இடத்துக்கு வரக்கூடிய காலங்களில் உங்களுடைய குழந்தைகள் இருந்தால் அவங்களுக்காக செலவு பண்ணுங்கள். இல்லை குழந்தைகள் இருந்தால் குழந்தைகள் பேரில் ஏதாவது ஒரு டெபாசிட் பண்ணுங்கள், அல்லது அதுதான் இன்வெஸ்ட்மெண்ட்டு. ஏன்னா குரு உங்களுடைய 12ஆம் இடத்துக்கு வர்றார். 12ஆம் இடம் அப்படின்னாலே ஜோதிட சாஸ்திரத்தில் விரயம்னு தான் சொல்லியிருக்காங்க. நம்ம தான் அதை முதலீடு ஸ்தானம்னு சொல்கிறோம். விரயம் ஒரு முதலீடே நமக்கு ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டே நமக்கு ஒரு விரயமாக இருந்தால். ஆக இந்த குரு பகவானுடைய பயிற்சி மிதுன ராசியில் பிறந்த உங்களுக்கு குழந்தைகளுக்காக நிறைய வருங்காலங்களில் நீங்கள் செலவு பண்ணுங்க. அது உங்களுக்கு வாழ்க்கையில் பெரிய லெவலில் ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். தேவையில்லாத செலவினங்களே உங்களுக்கு குறைக்கும். அந்த பிரகாரம் பார்க்கிற போது இந்த மாதம் உங்களுடைய முயற்சிகள் எப்படி இருக்குது? உங்களுடைய முயற்சி ஸ்தானாதிபதியே சூரிய பகவான், அவர் வந்து நல்ல லாபஸ்தானத்தில் இருக்கார். அவரும் கேது பகவானுடைய நட்சத்திரத்தில் இருக்கிறதுனால யாரெல்லாம் வந்து முயற்சி பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ நீங்கள் பண்ணக்கூடிய காரியங்கள் அத்தனையும் நல்ல விதமாக அமையும். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். குறிப்பாக நீங்கள் யாரை நம்பி இருக்கீங்களோ அவங்க ஏதோ ஒரு ரூபத்தில் உங்களுக்கு உதவி பண்ணுவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. உங்களுடைய எண்ணங்கள், சிந்தனைகள் பெரிய லெவலில் பிராண்டடாக இருக்கும். தேவையில்லாத குழப்பங்களை நீங்கள் அவாய்ட் பண்ணுங்கள். இதுதான் இந்த மாதம் நீங்கள் முக்கியமாக ஃபாலோ பண்ணக்கூடிய விஷயம். ஏன்னா குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்துக்கு வந்து அவர் என்னென்னா உங்களுடைய 4ஆம் இடத்தை பார்க்குறாரு.
ஆக யாரெல்லாம் இடம் வாங்கணும், வீடு வாங்கணும், மனை வாங்கணும், வண்டி வாங்கணும், நிறைய வீட்டு உபயோகப் பொருட்கள் வாங்கணும்னு நினச்சிட்டு இருக்கீங்களோ அவங்கெல்லாம் அதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். முதல்ல குழந்தைக்காக செலவு பண்ண சொன்னேன், அதுக்கப்புறம் இதிலெல்லாம் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். இதெல்லாம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண பண்ண உங்களுக்கான தேவையற்ற செலவினங்கள், விரயங்கள், நஷ்டங்கள், வைத்திய செலவுகள் குறைவதற்கான வாய்ப்பு இந்த மாதத்தில் இருக்குது. ஏன்னா குரு பகவான் 12ஆம் இடத்துல இருக்கிறதுனால 12ஆம் இடம் தேவையற்ற செலவினங்கள் அதை அவர் செஞ்சுக்கிட்டே இருப்பார். ஆக இதிலிருந்து நம்ம மீண்டு வருவதற்கு குழந்தைகளுக்கோ மற்ற விஷயங்களுக்காக நாம் செலவு பண்ணும் பொழுது அதனுடைய தன்மைகள் குறையும். ஆக இந்த மாதம் உங்களுடைய முயற்சிகள் பெரிய லெவலில் சக்ஸஸ்ஃபுல் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. உங்களுடைய முயற்சி ஸ்தானத்தை சனி பார்க்கறதுனால, சனி பகவானுடைய பார்வை இருக்கிறதுனால நீங்கள் எந்த ஒரு விஷயத்தையுமே நாளைக்குன்னு போஸ்ட்போன் பண்ணாதீங்க. இதுதான் இந்த மாதத்துலேருந்து நீங்கள் ஃபாலோ பண்ணக்கூடிய முக்கியமான விஷயம். ஆக நீங்கள் நினைக்கிறது எல்லாம் அது நல்லது கெட்டது எதுவாக இருந்தாலும் டிசைட் பண்ணிவிட்டு சீக்கிரமாக அதை செயலாக்கம் பண்ணுறதுக்கான வழியை பாருங்கள். அதுதான் உங்களுக்கு ரொம்ப வாழ்க்கையில் உங்களுக்கு நல்லது. லைஃப்பில் உங்களுடைய எய்ம் என்ன, ப்ராஜெக்ட் என்ன, அந்த ப்ராஜெக்டை எப்படி நம்ம வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு போகிறது அப்படிங்கிறதெல்லாம் உங்களுடைய வாழ்க்கையினுடைய இதே அமைப்பே இருக்குது. அதற்கான சோர்சஸ் இந்த மாதம் உங்களுக்கு இருக்குது. அது மட்டும் இல்லை, இந்த மாதத்தில் உங்களுடைய 4ஆம் இடத்தை குரு பகவான் பார்க்குறாரு. ஏற்கனவே கேது அங்கே இருக்கிறதுனால ஸோ ரொம்ப நாளாக நீங்கள் எஜுகேஷனில் நார்மலாக இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு எஜுகேஷன் உங்களுக்கு அமையும். அதோட ரொம்ப நாளாக அம்மாவுடைய ஒரு அன்பு ஆதரவை எதிர்பார்த்து காத்துட்ருக்கிறவங்களுக்கு அதுக்கான சூழ்நிலைகள் எல்லாம் இந்த மாதம் நிறைய இருக்குது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த மாதத்தில் யாரெல்லாம் கலைத்துறையில் இருக்கீங்களோ, கலைகள் 64 உங்களுக்கு தெரியும். அதுலேயும் உங்களுக்கு 5ஆம் அதிபதி சுக்கிரன் நல்ல இடத்துல இருக்கிறதுனால இந்த மாதம் உங்களுடைய என்டர்டெயின்மெண்ட் கூடும். எதிர்பாராத டூர் அல்லது ட்ராவல் இருக்கும். உங்களை அறியாத மகிழ்ச்சி, ஏதோ சந்தர்ப்பம், சந்தோஷம் இதெல்லாம் அமைவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இது எல்லாவற்றுக்கும் மேலாக உங்களுக்கு வந்து நீங்கள் ஏதாவது சின்ன திரையில் இருக்கீங்க, பெரிய திரையில் இருக்கிறீங்க, ஏதாவது மியூசிக்கில் இருக்கிறீங்க, வேறு துறைகளில் கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்கும் இந்த மாதம் நல்லது ஒரு ஏற்றம் முன்னேற்றம் இருக்குது. உங்களுடைய கலைத்துறையில் இருக்கிறவங்களுடைய ஆசைகள் அபிலாசைகள் பூர்த்தியாகும். நல்ல ஒரு பாப்புலாரிட்டி இருக்குது. இது அத்தனையுமே உங்களுக்கு இந்த மாதம் அமையும். அமைவதற்கான வாய்ப்புகள் நிறைய உங்களுக்கு இருக்குது. அது மட்டுமே இல்லை, யாரெல்லாம் நீங்கள் பெரிய லெவலில் நீங்கள் ஷேரில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, அல்லது நீங்கள் ஏதாவது மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, பெரிய லெவலில் நீங்கள் ட்ரேடிங் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, உங்களுக்கெல்லாம் ஓரளவுக்கு பரவாயில்லாமல் இந்த மாதம் இருக்கும். ஓரளவுக்கு நார்மலான வருமானங்கள், சம்பாத்தியங்கள் அதில் கிடைக்கும். அது மட்டுமல்ல, நீங்கள் ஏதாவது ரேஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும் அல்லது ஏதாவது லாட்ரி டிக்கெட் வாங்கணும்னு நினைக்கிறீங்க அப்படிங்கிறவங்களுக்கும் அதுக்கான சோர்சஸ் இந்த மாதம் நிறைய இருக்குது. ஆக இந்த மாதத்தில் நீங்கள் ஏதாவது அரசியல் சார்ந்த துறைகளில் இருக்கிறவங்களுக்கும் நல்லதொரு ஏற்றம் முன்னேற்றம் உங்களுக்கு இருக்குது.
அது மட்டுமே இல்லை, இந்த மாதத்தில் பார்த்திங்கன்னா உங்களுடைய ப்ரொஃபஷன் எப்படி இருக்குங்கிறத பார்க்குறோம். யாரெல்லாம் நீங்கள் சர்வீஸில் இருக்கிறீங்க, கரியர் உங்களுக்கு நல்லா இருக்குது, வேலை நல்லா இருந்துகிட்ருக்கு, நீங்கள் வேலைக்கு யாரெல்லாம் ட்ரை பண்ணுறீங்களோ உங்களுக்கு பெட்டர் ஜாப் அவங்களுக்கு அமையும். நான் நல்ல ஒரு வேலையில் இருந்தேன், ஆனால் நான் வேலையை விட்டு வெளியில் வந்துட்டேன், அல்லது லெஃப்ட் டு the service நான் வெளியேற்றப்பட்டேன், எனக்கு இனிமேல் அமையுமா வேலை அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு இந்த மாதம் ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக வேலை கிடைக்கும். நீங்கள் என்ன படிப்பை படிச்சிருக்கீங்களோ நீங்கள் படித்த படிப்புக்கு தகுந்த வேலை, உங்களுடைய வேலைக்கு தகுந்த நல்ல ஒரு ஊதியம், இதெல்லாமே இந்த மாதம் உங்களுக்கு இருக்குது. ஏன்னா குரு பகவானுடைய பெரிய ப்ளஸ்ஸே உங்களுடைய சர்வீஸ் ஸ்தானத்தை பார்க்குறதா மிதுன ராசிக்கு. ஏன்னா அங்கே ஏற்கனவே சனி பகவானும் பார்த்துட்ருக்காங்க. ஆக யாரெல்லாம் வேலைக்காக முயற்சி பண்ணிகிட்ருக்கீங்களோ, எந்த வேலையாக இருந்தாலும் சரி, நீங்கள் கவர்மெண்ட்டாக இருக்கட்டும், ப்ரைவேட்டாக இருக்கட்டும், ஆர் எனி அதர் ரெஃப்யூட்டட் கன்சர்னில் நீங்கள் ஒர்க் பண்ணுறதாக இருக்கட்டும், நீங்கள் ஜாபை ட்ரை பண்ணிங்கனாலே உங்களுக்கு வேலை அமையும். அதுக்கான சோர்சஸ் இருக்குது. வேலையில் யாரெல்லாம் ப்ரொமோஷன் எதிர்பார்க்குறீங்க, இந்த மாதம் அதற்கான வாய்ப்புகள் இருக்குது. வேறு பெரிய லெவலில் இன்க்ரிமெண்ட் எதிர்பார்த்தீங்கன்னாலும் அதுக்கான சோர்சஸ் இருக்குது. வேறு ஏதாவது மானிட்டரி பெனிஃபிட் எதிர்பார்த்துட்டு இருக்கீங்கனாலும் உங்களுக்கு அமையும். இது எல்லாவற்றுக்கும் மேலாக நீங்கள் வந்து ஏதாவது லோன் அப்ளை பண்ணியிருக்கீங்க, இந்த மாதம் கிடைக்கும். நல்ல வேலையாட்களை எதிர்பார்த்து காத்திருந்தீங்கன்னா உங்களுக்கு அமைவார்கள். இதெல்லாமே இந்த மாதம் பாசிபிலிட்டிஸாக இருக்குது. ஏதாவது காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன் எழுதுனீங்கன்னா பாஸ் பண்ணுவீங்க. இதற்கான சோர்சஸும் இந்த மாதம் நிறைய இருக்குது. நீங்கள் ஏதாவது ஓன் பிஸ்னஸ் பண்ணணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா, அல்லது ஏற்கனவே நீங்கள் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா அந்த பிஸ்னஸ் சுமாராக தான் இருக்கும். ஏன்னா குரு பகவான் உங்களுக்கு இந்த மாதம் 18ஆம் தேதிக்கு அப்புறம் மிதுன ராசிக்கு 12ஆம் இடத்துக்கு வர்றார். ஆக பிஸ்னஸில் வரும் காலங்களில் பெரிய லெவலில் இன்வெஸ்ட்மெண்ட் வேண்டாம். நான் அந்த வீடியோன்னு ஆரம்பத்தில் நீங்கள் முதலீடு பண்ணுங்கன்னு சொன்னேன், எதிலெல்லாம் முதலீடு பண்ணணுங்கிறத சொன்னேன். பட் பிஸ்னஸில் நீங்கள் பெரிய லெவலில் முதலீடு பண்ணுங்கன்னு நான் சொல்லலை. ஏன்னா பிஸ்னஸ் பண்ணுறதே நம்ம லாப நோக்கத்துக்காக தான் பண்ணுறோம். எங்கே வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டாக தான் இருக்கும். நமக்கான அதுலேருந்து ரிட்டர்ன்ஸ் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. பார்ட்னர்ஷிப்போடு பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா பார்ட்னர் உங்களை விட்டு பிரிஞ்சு போவார், அல்லது அவரும் அவர் அன்சாட்டிஸ்ஃபைடாக இருப்பார். உங்களுடைய மேரிட்டல் லைஃபுமே இந்த மாதம் 18ஆம் தேதிக்கு அப்புறம் மன வாழ்க்கையுமே சுமாராக தான் இருக்கும். யாரெல்லாம் செகண்ட் மேரேஜுக்கு ட்ரை பண்ணுறீங்களோ தாராளமாக ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக அது வாழ்க்கை நல்லா இருக்கும். ஃபர்தராக நீங்கள் ஏதாவது ஹையர் ஸ்டடி ஹையர் எஜுகேஷன் பண்ணுறதா இருந்தால் பண்ணுங்கள். யாரெல்லாம் கம்பெனி மாறணும்னு நினைக்கிறீங்களோ தாராளமாக மாறலாம். ஆன்சைட்டுக்கு ட்ரை பண்ணுறவங்க தாராளமாக ட்ரை பண்ணுங்கள். உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகளால் உங்களுக்கு மகிழ்ச்சி சந்தோஷம் இருக்குது. உங்களுடைய நண்பர்களால் உங்களுக்கு நற்பலன்கள், இது எல்லாமே இந்த மாதம் இருக்குது. ஆக இந்த மாதத்தில் யாரெல்லாம் கவர்மெண்ட்டால் காரியத்தை எதிர்பார்த்து காத்துட்ருக்கீங்களோ நடக்கும். ஸோ அதுக்கான வாய்ப்புகள் நிறைய இந்த மாதத்தில் இருக்குது. ஆக குரு பகவான் ஒரு பக்கம் 12ஆம் இடத்துக்கு வந்து உங்களுடைய 4ஆம் இடத்தை பார்க்கறது ஒரு பக்கம் நன்மை, இன்னொரு பக்கம் சுமார்.
இந்த மாதம் முழுவதும் மிதுன ராசி உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனம். உங்களுக்கு கடன் இருந்தால் கடன் அப்படியே மெயின்டைன் பண்ணுங்கள், கடன் அடைச்சிடாதீங்க. ஏன்னா குரு பகவானும் சனி பகவானும் உங்களுடைய ஆறாம் இடத்தை நோய் ஸ்தானத்தை பார்க்கறதுனால கடன் இருந்தாலும் உங்களுக்கு நோயுடைய தன்மை குறையும். ஆக இந்த மாதம் முழுவதும் முழுமுதற் கடவுள் விநாயகரை பிரதானமாக தரிசனம் பண்ணுங்கள். அது மட்டுமல்ல, நீங்கள் இந்த மாதம் முழுவதுமே பெருமாள் கோயிலில் இருக்கக்கூடிய தன்வந்திரி பகவானை தரிசனம் பண்ணிட்டு வாங்க. சிவஸ்தலத்தில் இருக்கக்கூடிய பைரவரை பிரதானமாக வழிபாடு பண்ணுங்கள். உங்களுக்கான வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம் முன்னேற்றம் அமையும். நன்றி, வணக்கம்.